மீண்டும் வந்துவிட்டது chanakyaa YouTube channel. Rangaraj பாண்டேவின் chanakyaa YouTube channel சமீபத்தில் முடக்கப்பட்டது. தற்போது மீண்டும் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. கிட்டத்தட்ட 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை கொண்டது chanakyaa youtube channel. இதனை ரங்கராஜ் பாண்டே நடத்தி வருகிறார் என்பது அனைவரும் அறிந்ததே. இவரது சாணக்கியா சேனலில் சமீபத்தில் அதிகாலையில் 3 மணி அளவில் சந்தேகத்திற்கு இடமாக லைவ் ஸ்ட்ரீமிங் ஒன்று சென்றதாகவும், அதோடு மட்டுமல்லாமல் சாணக்கியா என்ற பெயர் மாற்றம் அடைந்ததாகவும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து ரங்கராஜ் பாண்டே சைபர் கிரைம் போலீசில் இது பற்றி புகார் ஒன்று அளித்திருந்தார். தற்போது 24 மணி நேரத்திற்குள் அவரது சேனல் மீண்டும் செயல்பாட்டிற்கு வந்துவிட்டதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார் ரங்கராஜ் பாண்டே. இது குறித்து ரங்கராஜ் பாண்டே தனது ட்விட்டர் பக்கத்தில் ட்வீட் ஒன்று செய்துள்ளார். அதில், ஹேக்கிங் நடந்த 24 மணி நேரத்தில் திரும்ப வந்துவிட்டோம். இறைவன் கருணை, உங்களின் அன்பு இது சாத்தியமாக்கியது. இன்னும் பொலிவோடு, இன்னும் வேகமாக, இன்னும் உழைப்போம், உண்மையாக உழைப்போம் என்று பதிவு செய்துள்ளார்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.